முதல் மணிநேரம் நெருங்கி வர, சன்னியின் முகத்தில் மகிழ்ச்சியான, கிட்டத்தட்ட நம்ப முடியாத புன்னகை பரவியது. இது ப்ளூ பிளானட்டில் அவர் அணிந்திருக்கக்கூடிய பரந்த, ஆரவாரமான சிரிப்பு அல்ல, ஆனால் அவரது தெய்வீக வெற்றிக்கான நுட்பமான, ஆழ்ந்த திருப்திகரமான ஒப்புதல். காரணம், வெரிடியாவின் புதிதாக வெளிப்படுத்தப்பட்ட நிலப்பரப்புகளில் வாழ்க்கையின் வியக்கத்தக்க தோற்றம். இந்த புதிய கண்டங்களுக்குள் அவர் செலுத்திய அபரிமிதமான வளங்களின் காரணமாக, நுண்ணிய முன்னோடிகள், பாசிகள் மற்றும் லைகன்கள், பெரிய திட்டத்தில் வெறும் புள்ளிகள், இனி அவர்களின் தாழ்மையான வடிவங்களில் திருப்தி அடையவில்லை. அவை வளர்ச்சியடைந்து, வேகமாகவும் காணக்கூடியதாகவும் பல்வேறு வகையான நிலப்பரப்பு தாவரங்களாக மாறுகின்றன. அடிப்படை தாவரங்கள், எளிய புதர்கள் மற்றும் புதர்களின் ஆரம்பம் கூட. முன்பு தரிச்சு நீராவி பாறை மெதுவாக ஆனால் நிச்சயமாக ஒரு பசுமையான சாயலை எடுத்து, அவரது கவனம் செலுத்திய தெய்வீக சித்தம் மற்றும் வாழ்க்கையின் உள்ளார்ந்த தகவமைப்புக்கு ஒரு சான்றாகும். தெய்வீக தலையீட்டால் கூட இவ்வளவு விரைவாக வாழ்க்கை வடிவங்களை உருவாக்குவது சாத்தியம் என்று நான் நினைக்கவில்லை என்று சன்னி யூகித்து உண்மையான ஆச்சரியத்துடன் தனது எண்ணங்களை வெளிப்படுத்தினார். வளர்ச்சியின் வேகம் கிட்டத்தட்ட இயற்கைக்கு மாறானதாக உணர்ந்தது. மெதுவான யுகங்கள் நீண்ட முன்னேற்றம் பற்றிய அவரது முன் எதிர்பார்ப்புகளை மீறியது. எங்கும் பரவியிருக்கும் இடைமுகம் பற்றிய நேரடி விசாரணை, அதை பற்றி கணினியிடம் கேட்க அவர் முடிவு செய்தார். ஏய் சிஸ்டமே, ஏன் இந்த உலகில் பரிணாமம் மிக வேகமாக இருக்கிறது? முதல் ஏழு தெய்வீக நாட்களுக்கான பரிணாம விகிதம் ஆயிரம் விழுக்காடு வேகமாக உள்ளது. இந்த சுருக்கமான அறிக்கை சன்னியின் மனதில் இருந்த எல்லா சந்தேகங்களையும் உடனடியாக நீக்கியது. ஆரம்ப ஏழு தெய்வீக நாட்களுக்கான அடிப்படை பரிணாம விகிதத்தில் ஆயிரம் விழுக்காடு அல்லது பத்து எக்ஸ் முடுக்கம் ஒரு நம்பமுடியாத வரமாக இருந்தது. அவரது நீர் உலகம் அதன் தாழ்மையான தொடக்கங்கள் இருந்தபோதிலும் ஒரு அதி முடுக்கப்பட்ட வளர்ச்சி கட்டத்தில் உள்ளது. இது ஒரு பிரபஞ்ச தொடக்கத்தில் அவரது பல்வேறு வாழ்க்கை வடிவங்கள் அல்லது கெய்ரோஸ் போன்ற நேரத்தை துரிதப்படுத்தும் திறமையின் ஆரம்ப பற்றாக்குறையை ஈடு செய்தது. ஆனால் ஒரு புதிய சிந்தனை விரைவாக வெளிப்பட்டது. இந்த முக்கியமான தகவல் ஏன் கடவுள் அரட்டையில் இன்னும் அதிகமாக இல்லை? அந்த பேசுபவர்களும் பெருமை பேசுபவர்களும் இதை பற்றி அறிந்தால் அரட்டையில் அமைதியாக இருக்க மாட்டார்கள் என்று அவர் நினைத்தார். சந்தேகத்தின் ஒரு மினுமினுப்பு அவரது திருப்தியில் சேர்ந்தது. இது மறைக்கப்பட்ட அறிவா அல்லது வேறு ஏதாவது விளையாடியதா? அவர் சாட் பேனலை திறந்தார். வழக்கமான புகார்கள் மற்றும் சிறிய பெருமைகளை ஸ்க்ரோல் செய்தார். சில நிமிடங்களுக்குப் பிறகு கியூரியாசிட்டி என்ற கடவுள் தட்டச்சு செய்த ஒரு செய்தி அவர் கண்ணில் பட்டது. ஏய் தோழர்களே, எனது துரதிர்ஷ்டத்தின் நேரத்தை பற்றி நான் சிஸ்டத்திடம் கேட்டேன். அது இந்த நாளில் எப்போது வேண்டுமானாலும் இருக்கலாம் என்று அது கூறியது. இதன் அர்த்தம் உங்களுக்கு புரிகிறதா? புல்ஷிட். சிஸ்டம் எந்த கேள்விக்கும் பதிலளிக்கவில்லை. இது நம்பகத்தன்மையற்றது என்று ஒரு கடவுள் பதிலளித்தார். உடனடியாக கோரிக்கையை நிராகரித்தார். நான் ஒப்புக்கொள்கிறேன், மற்றொருவர் சத்தமிட்டார். நேர முடுக்கம் எவ்வளவு என்று நான் கேட்டேன். அது எனக்கு பதிலளிக்கவில்லை. நம்ப முடியாது. கூட்டல் கூட்டல். கொஞ்சம் பொறு. அப்படியென்றால் நம்மிடம் வெவ்வேறு அமைப்புகள் உள்ளனவா? ஏனென்றால் என்னுடைய பதில்களும் சில சமயங்களில் என்று மூன்றாவது கடவுள் குறுக்கிட்டு குழப்பமான கேள்விகளை எழுப்பினார்.
ஆராய்வோம் தோழர்களே, உலகம் திறப்பதற்கு முன்பிருந்தே வித்தியாசமாக இருக்கும் விஷயம் என்ன? வியூகவாதி என்ற கடவுளை தட்டச்சு செய்து குழப்பத்தை ஒழுங்குபடுத்த முயற்சித்தார். பல கோட்பாடுகள் கிரக வகைகளை தொடங்குவது முதல் ஆரம்ப நம்பிக்கை புள்ளிகள் வரை கருத்துரைகளை நிரப்பத் தொடங்கியது. தோழர்களே, காத்திருங்கள். வியூகவாதி மீண்டும் தட்டச்சு செய்தான். அவனுடைய அடுத்த செய்தி வேகமாக வந்தது. என்னை பொறுத்தவரை பதில் திறமை. இந்த கோட்பாடு முழு அரட்டையையும் மௌனமாக்கியது. இது ஒரு எளிய ஆனால் ஆழமான நுண்ணறிவு. இது மிகவும் தவிர்க்கப்பட்டது. தந்திரவாதி தனது நன்மையை உணர்ந்து அவர்களின் சந்தேகங்களை தீர்க்கத் தொடங்கினார். ஏ கியூரியாசிட்டி, உன் திறமை என்ன கிரேடு? அவனுக்கு கீழே இரண்டு அண்ணன், உன்னுடையது என்ன? பி கிரேடு என்று கியூரியாசிட்டி தட்டச்சு செய்து அவரது திறமை நிலையை உறுதிப்படுத்தினார். எஃப் கிரேடு, சகோதரர் ஒன்று பதிலளித்தார். திறமை இல்லை. அண்ணன் இரண்டு இலிருந்து அப்பட்டமான, கிட்டத்தட்ட மனச்சோர்வடைந்த சேர்க்கை வந்தது. அரட்டை மீண்டும் நிசப்தத்திற்கு வந்தது. இந்த முறை ஒரு வித்தியாசமான அமைதி, மறைமுகமான படிநிலையின் எடையுடன் கனமானது. திறமை இல்லையா? ஹஹா, நான் உங்கள் இடத்தில் இருந்திருந்தால் இங்கே அரட்டை அடிப்பதை விட என்னையே புதைத்திருப்பேன் என்று ஜோக்கர் என டைப் செய்து அதிர்ஷ்டம் இல்லாத கடவுள்களை கேலி செய்ய எப்போதும் உள்ளது. சன்னி இந்த கடவுளை கவனித்தார். அவர் ஏழை அல்லது போராடும் தெய்வங்களை கேலி செய்யும் ஒவ்வொரு வாய்ப்பையும் அனுபவிக்கும் ஒரு நிலையான இருப்பு. என்னை பொறுத்தவரை திறமை அதிகமாக இருந்தால் கணினியிலிருந்து கேள்வியை கேட்கும் அதிகாரம் அதிகமாக இருக்கும். ஜோக்கரின் பார்க்கு தயங்காமல் வியூகவாதி தொடர்ந்தார். உதாரணமாக, என்னிடம் எஸ் கிரேடு திறமை உள்ளது. ஆனால் இந்த அரட்டையில் ஏன் மூன்று லட்சம் கடவுள்கள் மட்டுமே உள்ளனர் என்று நான் கணினியிடம் கேட்டபோது சிஸ்டம் பதிலளிக்கவில்லை. எஸ் ஐ விட அதிக திறமை உள்ளவர்கள் யாரேனும் இருந்தால் எனது சந்தேகத்தை உறுதிப்படுத்தி கணினியிடம் இந்த கேள்வியை கேட்க முடியுமா? ஆஹா, மற்றொரு எஸ் கிரேடு திறமை என்று ஒரு கடவுள் டைப் செய்தார். அவர்களின் டிஜிட்டல் குரலில் பிரமிப்பு. பிக்ஷாட், ஏழை கடவுள்களான எங்களுக்கு உங்கள் திறமையை விளக்க முடியுமா? ஒரு கோரஸ் குரல்கள் கெஞ்சியது. கூட்டல் ஒன்று கூட்டல் இரண்டு கூட்டல் இரண்டு லட்சத்து முப்பத்தோர் ஆயிரத்து முன்னூற்று இருபத்திரண்டு. இந்த கோரிக்கை விரைவாக நூறாயிரக்கணக்கான ஆதரவை பெற்றது. இது அறிவு மற்றும் நன்மைக்கான கூட்டு விரக்தியின் தெளிவான அறிகுறியாகும். அப்படியானால் பார், உத்தியாளர் தட்டச்சு செய்து ஒரு படத்தை இணைத்தார். சன்னி ஆர்வத்துடன் படத்தை திறந்தார். கோபமும் அவநம்பிக்கையும் கலந்த அவரது முகம் நுட்பமாக சிதைந்தது. திறமை பெயர் ஞானத்தின் குழந்தைகள். கிரேடு is. விவரம்: உங்கள் பிரதேசத்தில் பிறந்த அனைத்து உயிர்களும் ஐந்து மடங்கு ஞானம் கொண்டவை. அமைப்பு: ஏன் அனைத்து எஸ் திறமைகளும் எனது எஸ் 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 கிரேடு திறமையை விட வலிமையானவை? சன்னி மௌனமாக புகார் செய்தாள். விரக்தியின் மனக்கூச்சல். அவரது திறன் அதிர்வு சக்தி வாய்ந்தது, ஆனால் சூழ்நிலை மற்றும் நீண்ட குளிர்ச்சியுடன் இருந்தது. இந்த எஸ் கிரேடுகள் உடனடி, நிலையான மற்றும் தொலைநோக்கு நன்மைகளை வழங்குவதாக தோன்றியது.
எவ்வாறாயினும் அமைப்பு அவரை புறக்கணிக்க தேர்ந்தெடுத்தது, அதன் அமைதியான அமைதியை கடைபிடித்தது. மூலோபாயவாதியின் வெளிப்பாடு அரட்டையில் உள்ள ஒவ்வொரு கடவுளையும் உடைத்தது. அழுகை. இடைவெளி ஏன் இவ்வளவு பெரியது? ஒரு கடவுள் என்று தட்டச்சு செய்து அநியாயத்தின் உலகளாவிய உணர்வை வெளிப்படுத்தினார். இது ஒரு பெரிய திறமை என்று நான் நினைக்கவில்லை என்று மிருகத்தனம் என்ற கடவுள் கூறினார். ஒருவேளை அதன் முக்கியத்துவத்தை குறைத்து மதிப்பிட முயற்சிக்கிறார். உங்களுக்கு புரியவில்லை, மற்றொரு கடவுள் புரூட்டலை எதிர்த்தார். உங்கள் ஆல்கா மெதுவாக வளரும் போது அவரது பாசிகள் அந்த ஞானத்தின் உதவியுடன் பரிணாமம் மற்றும் உயிர்வாழ்வதற்கான பல்வேறு வழிகளை கண்டுபிடிக்கும். சன்னியின் எண்ணங்கள் இந்த உணர்வை எதிரொலித்தன, ஆனால் அவர் இன்னும் பயங்கரமான அம்சத்தை கண்டார். இந்த திறமையின் உண்மையான அச்சுறுத்தலை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்று அவர் நினைத்தார். ஆரம்பத்தில் பயமுறுத்துவதாக இருந்தாலும் உயிர் வடிவங்கள் உருவாகி எளிதில் உயிர்வாழும் புத்திசாலித்தனமான இனங்கள் வளரத் தொடங்கும் போது அது உண்மையிலேயே தெய்வீகமாக மாறும். ஒரு புத்திசாலித்தனமான இனம் அமைப்பின்படி சிக்கலான சிந்தனை மற்றும் நம்பிக்கைக்கான திறனை கொண்டுள்ளது. சாதாரண ஞானத்தை விட ஐந்து மடங்கு அதிக திறன் கொண்ட ஒரு இனத்தை கற்பனை செய்து பாருங்கள். ஒரு மேதை ஒரு விஷயத்தை உருவாக்க ஐம்பது வருடங்கள் எடுக்கும், ஆனால் ஞானம் எக்ஸ் ஐந்து உள்ள ஒரு மேதையால் ஒன்று அல்லது இரண்டு ஆண்டுகளில் அதை செய்துவிட முடியும். இது கைரோசின் திறமையை விட பயங்கரமானது அல்லவா? சன்னி ஆச்சரியப்பட்டார். இத்தகைய விரைவான அறிவுசார் வளர்ச்சியின் தாக்கங்கள் அவரது தெய்வீக முதுகுத்தண்டில் குளிர்ச்சியை அனுப்பியது. இந்த ஞானத்தின் குழந்தைகள் திறமை வேகமான பரிணாமத்தை பற்றியது மட்டுமல்ல, இது சுருக்கப்பட்ட வரலாற்றை பற்றியது. உணர்வு, தொழில்நுட்பம் மற்றும் வலிமைமிக்க சக்தியை நோக்கி தனது எதிர்காலத்தை விரைவாக முன்னேற்றியது. கடவுள் நேரத்தின் இரண்டு மணி நேரம் நெருங்க நெருங்க சன்னியின் மீது அமைதியான திருப்தி ஏற்பட்டது. அவருடைய தெய்வீக தலையீடுகள் நல்ல பலனை தந்தன. வெரிடியா ஒரு காலத்தில் பரந்த நீல பளிங்கு இப்போது வாழ்க்கையின் துடிப்பான நாடாவாக இருந்தது. பசுமையானது புதிதாக வெளிப்படும் ஒவ்வொரு நிலப்பரப்பையும் அலங்கரித்தது. இது பாசிகள், லைக்கன்கள் மற்றும் தாவரங்கள், புதர்கள் மற்றும் புதர்களின் வளர்ந்து வரும் வடிவங்களின் விரைவான பெருக்கத்திற்கு ஒரு சான்றாகும். நீர்மண்டலத்தில் பல செல்லுலர் பாசிகள் அவற்றின் இடைவிடாத பரிணாமத்தை தொடர்ந்தன. சிறிய, அடிப்படை மீன் போன்ற உயிரினங்கள் இப்போது தண்ணீரின் வழியாக ஓடுகின்றன, அவற்றின் பழமையான கண்கள் உணவுக்காக ஸ்கேன் செய்கின்றன. இந்த ஆரம்பகால நீர்வாழ் மக்களில் சிலர் ஆரம்பகால சூப்பில் வளர்ந்து வரும் வேட்டையாடுபவர்களுக்கு எதிராக ஒரு புதிய பாதுகாப்பு அடிப்படை வெளிப்புற ஓடுகளை உருவாக்கியுள்ளனர். தெய்வீக தலையீட்டால் கூட இரண்டு தெய்வீக மணிநேரங்களில் இந்த அளவிற்கு வாழ்க்கை வடிவங்களை உருவாக்க முடியும் என்று நான் நினைக்கவில்லை என்று சன்னி தனது பிரபஞ்ச உணர்வில் உண்மையான பிரமிப்பு தெரிவித்தார். முதல் ஏழு தெய்வீக நாட்களில் ஆயிரம் விழுக்காடு வேகமான பரிணாம வளர்ச்சி விகிதம் உண்மையிலேயே ஒரு ஏமாற்று குறியீடாகும். இது அவரது தெய்வீக கண் சிமிட்டுவதற்குள் இயற்கையான தேர்வின் யுகங்களை துரிதப்படுத்தியது.
கடவுளாக மாறியதால் சன்னி தனது கைகளில் நேரம் மிகுதியாக இருப்பதைக் கண்டார். அவர் ஒரு புதிய வழக்கத்தை வளர்த்து கொண்டார். வெரிடியாவில் வாழ்க்கையின் சிக்கலான நடனத்தை நிதானமாக கவனிப்பது, அவர் தொடர்ந்து ஏறும் நம்பிக்கை புள்ளிகளை கண்காணித்தல் மற்றும் எப்போதாவது குழப்பமான ஆனால் விசித்திரமான ஆறுதலான கடவுள் அரட்டையின் ஸ்ட்ரீமில் மூழ்குவது. இந்த வழக்கமான சோதனைகளில் ஒன்றில் அவர் ஒரு ஒழுங்கின்மையை கண்டறிந்தார். நம்பிக்கை புள்ளிகள் அதிகரிப்பதை நிறுத்திவிட்டதா? சன்னி ஆச்சரியத்தில் கூச்சலிட்டார். அவரது மனக்குரல் வெற்றிடத்தில் எதிரொலித்தது. சில நிமிடங்களுக்கு ஒருமுறை அவருடைய விசுவாச புள்ளிகளைச் சரிபார்க்கும் அவரது பழக்கம் அவரது விழிப்புணர்வில் அவர்களின் விரைவான கிட்டத்தட்ட தாள அதிகரிப்பை ஏற்படுத்தியது. இதற்கு முன்பு அவர்கள் ஏறக்குறைய ஒவ்வொரு இரண்டு நிமிடங்களுக்கும் ஒன்று நம்பிக்கை புள்ளியை பெற்றனர். ஒரு நிலையான ஏற்றம் அவரது தற்போதைய மொத்த எண்ணிக்கையை வசதியான இருபத்தேழு புள்ளி ஒன்று நான்கு நம்பிக்கை புள்ளிகளுக்கு கொண்டு வந்தது. ஆனால் தற்போது அந்த கவுண்டர் தேக்கமடைந்தது. முற்றிலும் பதட்டமின்றி இன்னும். சிஸ்டம், என் நம்பிக்கை புள்ளிகள் ஏன் அதிகரிக்கவில்லை? சன்னி கோரினார். அமைதியின்மை ஒரு கடுமையான முன்னறிவிப்பாக மாறியது. எந்த பதிலும் இல்லை. பிரபஞ்ச வெற்றிடத்தின் பரந்த அமைதி மட்டுமே. இது ஒரு துரதிர்ஷ்டமா? சன்னி முகம் சுளித்தாள். முந்தைய உலகளாவிய அறிவிப்பு தினசரி துரதிர்ஷ்டங்களை பற்றி எச்சரித்தது. மேலும் நம்பிக்கை தலைமுறையில் ஏற்பட்ட இந்த திடீர் நிறுத்தம் அமைப்பின் அமைதியுடன் இணைந்து நேரடி வெற்றியாக உணர்ந்தது. பூகம்பங்கள், சுனாமிகள், விண்கற்கள் பொழிவுகள் போன்ற பெரும் பேரழிவு நிகழ்வுகளுக்கு மனரீதியாக அவர் தயாராக இருந்தார். மேலும் ஒவ்வொன்றிற்கும் மனரீதியாக ஒத்திகை பார்த்தார். ஆனால் இது வித்தியாசமானது, நயவஞ்சகமானது. அவர் உடனடியாக தனது உலகத்தை அதிக தீவிரத்துடன் கவனிக்கத் தொடங்கினார். துரதிர்ஷ்டத்தின் சாத்தியமான அறிகுறிகளை தேடினார். அவரது பார்வை பசுமையான நிலப்பரப்புகளை கடந்து கடல்களின் ஆழத்தில் மூழ்கியது. வாழ்க்கை வடிவங்களின் எண்ணிக்கை குறைந்து வருவது இன்னும் பேரழிவை ஏற்படுத்தவில்லை என்றாலும் ஒரு சிக்கலின் தெளிவான குறிகாட்டியாக இருந்தது. வாழ்க்கை வடிவங்களின் மிகப்பெரிய இழப்பு சாத்தியமான நம்பிக்கையின் பெரும் இழப்பை குறிக்கும். இது அவரால் தாங்க முடியாத அடியாகும். இந்த அமைதியான பேரழிவுக்கான மூல காரணத்தை அவர் சுட்டிக்காட்ட, தோராயமாக ஒன்று மாத கிரக நேரம் பத்து ஆயிரம் நேர ஓட்டம் கொடுக்கப்பட்டால் சன்னியின் உணரப்பட்ட நேரத்தின் சில நிமிடங்களே ஆகும் எடுத்தது. இது வெளிப்படையாக வியத்தகு இல்லை, ஆனால் அது இடைவிடாமல் இருந்தது. அவரது நீர்வாழ் சுற்றுச்சூழல் அமைப்பின் அடித்தளமான பாசிகளின் பரந்த காலனிகள் இறந்து கொண்டிருந்தன. அவை வேட்டையாடுபவர்களால் நுகரப்படவில்லை, வெளிச்சம் அல்லது ஊட்டச்சத்து பற்றாக்குறையால் பாதிக்கப்படவில்லை. அவர்களின் மறைவு மெதுவாகவும் பரவலாகவும் முதல் பார்வையில் முற்றிலும் குழப்பமாகவும் இருந்தது. அவர்களின் மரணத்திற்கான காரணம் அவர் நுட்பமான குறிகாட்டிகளை ஒருமுறை உன்னிப்பாக கண்டுபிடித்தார். அது மிகவும் எளிமையானது, ஆக்சிஜன் குறைதல். சன்னி முகம் சுளித்தார். உயிரின் பாரிய சரிபார்க்கப்படாத பெருக்கம், குறிப்பாக வேகமாக வளர்ந்து வரும் பல செல்லுலர் பாசிகள் மற்றும் புதிய மீன் போன்ற உயிரினங்கள் ஆக்சிஜனை நிரப்புவதை விட வேகமாக உட்கொண்டன. அவனுடைய ஆதி உலகத்தின் சமநிலை துலங்கியது. அவரது வாழ்க்கையின் அடிப்படை அறிவு, அவர் உள்வாங்கிய சுருள், இப்போது விலைமதிப்பற்றதாக நிரூபிக்கப்பட்டுள்ளது.
இது கோட்பாட்டு புரிதல் மட்டுமல்ல, கிரக மேலாண்மைக்கான நடைமுறை பயன்பாடுகளையும் கொண்டுள்ளது. ஒரு கிரகத்தில் ஆக்சிஜன் அளவை அதிகரிப்பதற்கான வழிகளை இது கோடிட்டு காட்டியது. ஒருமுறை நேரடியான தெய்வீக தலையீடு, அவர் தனது தெய்வீக சக்தியை பயன்படுத்தி நீர் மூலக்கூறுகளை ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜனாக உடைத்து, ஆக்சிஜன் அணுக்களை ஒன்றிணைத்து சுவாசிக்கக்கூடிய ஓ இரண்டு ஐ உருவாக்கி, இறுதியாக இந்த ஆக்சிஜனை நேரடியாக கடல் நீரில் கரைக்க முடியும். இது ஒரு சக்தி வாய்ந்த உடனடி தீர்வு, ஆனால் இது ஒரு செங்குத்தான விலையுடன் வந்தது. அத்தகைய ஒரு பெரிய அளவிலான கையாளுதல் அவரது தற்போதைய இருபத்தேழு புள்ளி ஒன்று நான்கு நம்பிக்கை புள்ளிகளில் மூன்றில் ஒரு பங்கிற்கு மேல் உட்கொள்ளும் எதிர்கால துரதிர்ஷ்டங்களுக்கு அவரை ஆபத்தான முறையில் குறைக்கும். இரண்டாவது வழி, உயிர்களின் பரிணாம வளர்ச்சியை பயன்படுத்தி ஆக்சிஜனை திறம்பட உற்பத்தி செய்யக்கூடிய உயிரினங்களை உருவாக்குவதாகும். நிலத்தில் புதிதாக உருவான தாவரங்கள் மற்றும் புதர்கள் பங்களிக்கும் போது அவை முதன்மை ஆக்சிஜன் உற்பத்தியாளர்கள் அல்ல. ப்ளூ பிளானட் பற்றிய அவரது நினைவுகளிலிருந்து சன்னி அறிந்தார், அங்கும் கூட நிலத்தில் உள்ள தாவரங்கள் மற்றும் மரங்களால் ஆக்சிஜன் இருபத்தொன்பது விழுக்காடு மட்டுமே உருவாகிறது, பெரும்பாலானவை பெருங்கடல்களில் இருந்து வந்தவை. இந்த நெருக்கடிக்கு நில ஆலைகளை மட்டுமே நம்பியிருப்பது சாத்தியமான நீண்ட கால தீர்வாக இருக்கவில்லை. சன்னியின் விருப்பம் தெளிவாக இருந்தது. அவர் தனது விலைமதிப்பற்ற நம்பிக்கை புள்ளிகளை காப்பாற்ற இரண்டாவது பரிணாம பாதையை எடுக்க விரும்பினார். ஆனால் பரிணாமம் எளிமையானது அல்ல என்பதையும் புரிந்து கொண்டார். ஒரு தவறான நடவடிக்கை, ஒரு தவறான தூண்டுதல், தோல்வியுற்ற பரிணாமம், வெகுஜன அழிவு மற்றும் அவரது புதிய சுற்றுச்சூழல் அமைப்புகளின் முழுமையான சரிவுக்கு வழிவகுக்கும். ஆபத்து மிகப்பெரியதாக இருந்தது. அவர் தனது விருப்பங்களை எடை போட்டார். வெரிடியாவின் அமைதியான, இறக்கும் உலகம் அவரது அண்ட நனவை அழுத்துகிறது. எதிர்காலத்திற்கான பின்னடைவை கட்டியெழுப்பும்போது உடனடி நெருக்கடியை தீர்க்கும் பயனுள்ள மற்றும் நிலையான ஒரு தீர்வு அவருக்கு தேவைப்பட்டது. அவர் ஒரு கலப்பின அணுகுமுறையை முடிவு செய்தார். நம்பிக்கை புள்ளிகளை பாதுகாக்கும் அதே நேரத்தில் ஆக்சிஜனை உற்பத்தி செய்யும் உயிரினங்களின் பரிணாமத்தை துரிதப்படுத்தும் போது இரண்டு விருப்பங்களையும் இணைக்கும் பாதை. அவரது திட்டம் கருத்தில் எளிமையானது, செயல்படுத்துவதில் சிக்கலானது. குறிப்பிட்ட ஆல்கா வகைகளின் ஆக்சிஜன் உற்பத்தி திறனை தேர்ந்தெடுத்து அதிகரிக்கவும், மேலும் அவரது நீர்வாழ் வாழ்க்கை வடிவங்களில் அதிக ஆக்சிஜன் திறனுள்ள பண்புகளின் பரிணாமத்தை விரைவுபடுத்தவும் மிதமான அளவு நம்பிக்கையை அவர் மனதளவில் நான்கு முதல் ஆறு வரை புள்ளிகளை இலக்காக கொண்டார், செலவிடுகிறார். இது நேரடி ஆக்சிஜனேற்றத்தை விட மலிவானது, ஆனால் பிரச்சனை தொடர்ந்தால் அதற்கு நேரம் எடுக்கும். கிரக நேரம் அதிக உயிர்களை ஆபத்தில் ஆழ்த்துகிறது. ஆனால் சன்னி உறுதியாக இருந்தார். ஆபத்துகள் குறித்து அவர் உறுதியாக இருந்தார். அவரது சில நூறு மில்லியன் வாழ்க்கை வடிவங்கள் கணிசமான எண்ணிக்கையிலான, ஆனால் அவரது பில்லியன் கணக்கான வலுவான மக்கள் தொகையில் ஒரு சிறிய பகுதியே இழக்கப்படும் என்று அவர் மதிப்பிட்டார். நீண்ட கால நிலைத்தன்மைக்காக கணக்கிடப்பட்ட தியாகம். வாழ்க்கையின் அடிப்படை அறிவு அவருக்கு மரபணு குறியீடு மற்றும் தெய்வீக சக்தி, நம்பிக்கை மூலம் செல்வாக்கு செலுத்தும் திறன் பற்றிய முக்கிய குறிப்புகளை அவருக்கு வழங்கியது.
இருப்பினும் சன்னி அவரது புதிய தெய்வீக புரிதல் இருந்தபோதிலும் ஒரு மரபியல் நிபுணர் அல்ல. ஒவ்வொரு குறிப்பிட்ட மரபணு வரிசையையும் பற்றிய உள்ளுணர்வு புரிதல் அவருக்கு இல்லை. அவரது ஒரே விருப்பம் வெற்றி மற்றும் சோதனையின் கடினமான செயல்முறையாகும். அவர் தனது நனவை மீண்டும் வெரிடியாவில் மூழ்கடித்தார், ஆல்காவின் நுண்ணிய உலகில் கவனம் செலுத்தினார். அவர் தனது விசுவாசத்தை அவரிடமிருந்து பாயும் நுட்பமான, சூடான ஆற்றலை செலுத்தத் தொடங்கினார். அவர் ஒரு ஆல்கா செல்லுக்குள் ஒரு குறிப்பிட்ட மரபணு வரிசையை மனதளவில் தொடுவார், நிமிட மாற்றங்களை கவனித்தார், பின்னர் எண்ணற்ற தனிப்பட்ட உயிரினங்கள் முழுவதும் செயல்முறையை மில்லியன் கணக்கான முறை மீண்டும் செய்வார். இது ஒரு பரந்த, சிக்கலான கட்டுப்பாட்டு பலகத்தில் ஒற்றை, முக்கியமான சுவிட்சை கண்மூடித்தனமாக தேடுவது போல் இருந்தது, அமைப்பு மற்றும் இறக்கும் உயிரினங்களின் நுட்பமான கருத்துக்களை நம்பியிருந்தது. ஒளிச்சேர்க்கையில் சிஓ இரண்டு ஐ உடைத்து ஓ இரண்டு ஐ வெளியிடுவதில் அவற்றை அதிக திறன் கொண்டதாக மாற்றும் மரபணு தூண்டுதலை அவர் தேடினார். இந்த செயல்முறை கடினமானதாக இருந்தது, அபரிமிதமான கவனத்தை கோரியது மற்றும் விசுவாசத்தை உட்கொண்டாலும் அவரது மன ஆற்றலை வடிகட்டியது. அவர் ஒரு நித்தியம் போல் உணர்ந்ததை பொறுமையாக, உன்னிப்பாக, ஒன்றன்பின் ஒன்றாக மரபணு மாற்றத்தை முயற்சி செய்தார். இறக்கும் பாசிகள் அவசரத்தின் ஒரு நிலையான, கடுமையான நினைவூட்டலாக இருந்தன. இந்த இடைவிடாத தெய்வீக மரபணு வேட்டையின் மூன்று கிரக நாட்களுக்குப் பிறகு சன்னிக்கு மணிநேர தீவிர செறிவு போன்ற நாட்கள், அவர் இறுதியாக ஒரு தனித்துவமான மாற்றத்தை உணர்ந்தார். அங்கீகாரத்தின் எழுச்சி கணினியிலிருந்து.